நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து திடீர்னு கோயிலுக்கு போகிறாங்க. அந்த சமயத்தில் புது ஒரு நபர், புது முகம் வந்து அறிமுகமாகறாங்க. யாருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம மல்லிக்கு ஆல்ரெடி தெரியுங்க. நம்ம மல்லி பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு நிற்கிறாங்க. உடனே அவன் பக்கம் வந்து ஏதோ ஃபோனை எடுத்து காட்டி ரொம்பவே மிரட்ட ஆரம்பிக்கிறான். மல்லி பயந்துட்டு ஒரு பக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு புரியலங்க. மல்லி கதறி கதறி அழுறாங்க. என்னை விட்டுரு, தயவு செஞ்சு என்னை விட்டுருன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. இதை பார்த்து நமக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குது, புது முகம், இந்த புது முகம் யாரா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் ஒரு பக்கம் குழப்பமா இருக்கு. என்னடா டேரக்டர் புது ட்விஸ்ட் வச்சுட்டு இருக்காரு, ஒருவேளை அந்த காலத்துல யாரானா ஒரு வேற லவ்வரா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தாலும் நம்ம மல்லிக்கு லவ்வர்ன்றது ஒருத்தர் இல்லை. அவங்களே அதுக்கப்புறம் அதை சொல்றாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாரும் அந்த உலகத்தில் நான் சந்திக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்பிக்கை துரோகி அவனவே சந்திச்சிட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அப்படி என்னடா நடந்துச்சு, ஏதுடா நடந்துச்சு, அந்த காலத்தில் அப்படி மல்லிக்கு என்னதான் கொடுமை நடந்துச்சு அப்படின்ற விஷயம் இன்னும் நமக்கு தெரிய வராத நிலைமையில ஒரு பக்கம் புதுவிதமான ஒரு சூழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தான் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியான ஒரு தருணம் நடந்துன்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறீங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை நம்ம விஜய் பார்த்துறாரு. விஜய் இருந்துன்னு ஒரு பக்கம் குழப்பத்திலே நின்று இருக்காரு. இது யாரா இருக்கும், என்னவா இருக்கும், என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனையே இருக்காங்க. இந்த ஒரு சமயத்தில் என்ன பண்ண போறாங்க, அடுத்து ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் சரி போய் பேசலாமா மானாவான்னு சொல்லிட்டு மல்லி கதறி அதுன்னு கீழே உக்காந்துறாங்க. அவனும் ஒரு பக்கம் கிளம்பி போயிடுறான். உடனே நம்ம விஜய் பொறுமையா பொறுத்திருந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போறாரு. போயிட்டு திடீர்னு பார்த்துட்டு மல்லி அழுந்த வகையிலே அசாத எழுறாங்க. எழுந்துட்டு அப்பயும் அழுந்துட்டு என்னாச்சு மல்லி ஏதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நடந்த கதை ஒன்று கதை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நடந்த கதை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இது மாதிரி எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு முன் கா இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறேன். இல்லை, எங்கள் அண்ணன் இருக்காருல்ல, அவர் வந்து இதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தாரு. அந்த மாப்பிள்ளை வந்து நான் சரி அவர் எனக்கு செட் ஆகலன்னு சொல்லிட்டு நான் வேணான்னு சொல்லிட்டேன். அவன் இருந்தோன்னு தேவையில்லாமல் எங்கள் வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் நிறைய அசம்பாவிதங்கள்லாம் பண்ணிருந்தான். இப்போ வந்து அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா, என் தங்கச்சியை லவ் பண்ணிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவ கூட சேர்ந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கான் ரொமான்டிக்காக. இதை காட்டி இது பார், இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், எனக்கு ஒரு முப்பது லட்சம் இப்போ அர்ஜென்ட்டாக தேவை, இப்போ மட்டும் அந்த காசை கொடுக்கல அடுத்த செகண்ட் இந்த ஃபோட்டோ எல்லாமே வெளியே விட்டுனா உங்கள் அண்ணன் தூக்கு மாட்டி செத்துருவான், உன் தங்கச்சியோட வாழ்க்கையை நாசனம் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன மிரட்டுறான். எனக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுன்னு சொல்லிட்டு தென்னு கதறி கதறி அழுறாங்க. ஓ இதுதான் விஷயமா, நான் வேற ஏதோன்னு பதறி போயிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. இப்போ என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பமாவே இருக்கு. சரி பார்ப்போம், எல்லாமே அந்த கடவுளோட அருள்தயபால நல்லாவே நடக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக இந்த மாதிரியெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சுல, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு மல்லி அம்மா சேடாக இருக்கிறத பார்த்து என்ன வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே சொல்லாமே இருக்காங்க. உடனே டாடா நீங்கள் எதனா திட்டினீங்களா, நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு போனாலும் எதுவும் திட்டாதீங்க எதுவும் பேசாதீங்கன்னு, எதுக்கு டாடா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நடந்தது வேற விஷயம் உனக்கு சொன்னால் புரியாது, நான் சொல்கிறேன் இரு, உனக்கு என்ன விவரம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மல்லியும் ஒரு பக்கம் அழுந்து நிறுத்திடுறாங்க. உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடும். வெண்பாவும் ஒரு பக்கம் நார்மலாக கேஷ்ல இருக்காங்க. ராஜேஸ்வரிக்கு இதில் ஒரு கொலை போகிறது, இங்கே ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. என்னன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.